வணக்கம். குலசேகரன்பட்டினம் அருள் தரும் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மன் திருக்கோவில் ஆடிக்கொடை விழா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொடை விழா ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை மாலை மங்கள இசையோடு இனிதே ஆரம்பமானது. அதனைத் தொடர்ந்து வில்லிசை நடைபெற்றது. இரவு சுவாமிக்கும் அம்பாளுக்கும் மாகாப்பு அலங்கார தீபாராதனை நடைபெற்றது. வில்லிசையில் பார்த்தீங்கன்னா மகிஷாசுரன் கதை படித்தாங்க, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கதை படித்து கரெக்டாக பன்னிரெண்டு மணிக்கெலாம் சாஸ்தா பிறப்புங்கிற மாதிரி சாஸ்தாவுடைய பிறப்பு படித்து ஒரு பன்னெண்டு அஞ்சுக்கெலாம் வில்லுப்பாட்டு நிறுத்திட்டாங்க. இன்று செவ்வாய்க்கிழமை கொடை விழா வெகு விமர்சையாக இருக்கும். நம்ம திங்கட்கிழமை வில்லுப்பாட்டு அப்புறம் முளைப்பாரி கும்மிப்பாட்டுன்னு சொல்லி ஒரு சில காட்சிகளை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். திங்கட்கிழமை கொடை விழா நிகழ்ச்சிகளை கண்டு அம்பாளை மனமுருகி வேண்டுங்கள். அம்பாள் அனைவருக்கும் அருள் புரிவாள். நிறைய பேர் கமாண்டில் கொடைக்கு போக முடியலையே அப்படின்னு நினைக்கிறீங்க. நேரலையில் நம்ம கொடை விழாவை கண்டு ரசிப்போம். நேரலை பார்த்தீங்கன்னா திருக்கோவில் அப்படிங்கிற யூடியூப் சேனலில் போடுறாங்க. இன்னும் வேறு சேனல்லையும் போடுவாங்களா இருக்கும். நம்ம எப்போவுமே பார்க்குறது இந்த சேனலில் தான் பார்ப்போம். இது வந்து அப்டேட்டு உடனுக்குடன் கொடுப்பாங்க. அதனால் திருக்கோவில் சேனலில் லைவ் எல்லாருமே பாருங்கள். நம்மளுடைய இனிய தமிழ் சேனல்லையும் கொடை விழா நிகழ்ச்சிகளை பகிர்ந்து கொள்கிறேன். செவ்வாய்க்கிழமை கொடை விழாவில் அம்பாள் கும்பத்தில் எழுந்தருள்வாள். இரவு கொடை விழாவில் கும்பத்தில் எழுந்தருளி அக்னி சட்டி எடுத்து எழுந்தருள்வாள். அந்த அருள் தரிசனத்தெல்லாம் தரிசிப்பதற்கு ஆவலோடு காத்திருப்போம். முன்னதாக திங்கட்கிழமை மாலை நடைபெற்ற கும்மிப்பாட்டின் சிறு தொகுப்பையும் வில்லிசை நிகழ்ச்சியின் சில தொகுப்புகளையும் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். காணுங்கள், அம்பாளின் அருளை பெறுங்கள்.
பாடி வைத்தோமே நாயகா பார்வதியால் கையில் எடுத்த பாலகா, அம்மை பார்வதியால் கையில் எடுத்த பாலகா, அரணாருள புத்திரனே விநாயகா.
யானை முகல்
யானை மோக
ஏந்தே நிற்க
ஏந்தி நிற்க
மகன் வடிவேலல்
வடிவேல
மேலே வீசி நிற்க
வீசி நிற்க
ஒன்பதுமே
ஒன்பதுவே
எங்கள் கோரே நிற்க
கூறி நிற்க
நாதனிருக்கும்
மண்டபத்தில்
மண்டபத்தில்
நாகராஜா
குடை வீடிக்க
குடைபிடிக்கே
ஆடி பல
நீ குறவை பாடே
பலகனி குரவை பாடே
அரணாறு
கொலுவிருந்த
பலகனி குரவை பாடே
ஆடி
அழகன்னி குறவை பாடே.
அரணாரும் குழுவீருந்தா.
என்றால் நடிகை புவனத்தின் கண்ணே கைலாசமலையின் சிறப்புகள் என்னவென்றால், இந்த உலகம் பகவான் பார்வதியம்மனால் இயங்கிக் கொண்டிருக்கிறது.
ஆமாம், சரிதான். என்ன என்னம்மா? சரி சரிதான்.
இன்றைக்கு இந்த அலங்காரமான மேடையிலே சிங்காரமாக கொலுவிருக்கே என் தாய் குலசை முத்தாரம்மன் திருவருள் புரிந்திருக்கிறாள்.
ஆமம்மா. சரி. ஆமம்மா.
நமது அருமை சகோதரர் சுத்திரபாண்டியன் அண்ணனும் திரவியம் அண்ணனும் அவர்கள் உபயமாக அன்னை முத்தாரம்மன் திருக்கோவிலில் அன்றும் சரி, இதற்கு முன்னாடி ஒன்பது ஆண்டுகள் பாடியிருக்கோம்.
சரி. ஆமா. சரி. ஆமா.
சரி.
சரி.
இது பத்தாவது ஆண்டாக
ஆஹா.
ஆமா.
குலசை முத்தாரம்மனுடைய அழகான மேடையில் அமருவதற்கு நமக்கு காரணமாக இருந்த சுத்திரபாண்டியன் அண்ணன் குடும்பத்தாரும் திரவியம் அண்ணன் குடும்பத்தாரும் அன்னை முத்தாரம்மன் திருவருள் பெற்று அவர்கள் செல்வ செழிப்போடு நீண்ட ஆயுளோடு குறைவில்லா செல்வத்தோடு வற்றாத வளங்களோடு பிள்ளை செல்வமும் பேர குழந்தைகளும் பெருகி அன்னை முத்தார் அருளால் என்றும் சுத்திரபாண்டி அண்ணன் திரவியம் அண்ணன் அவர்கள் குடும்பம் சிறப்புடன் வாழ வேண்டும்.
சரி. ஆஹா. சரி. ஆமா. சரிதான். ஆஹா. சரி. ஆமாம்மா. சரிதான். சரி. ஆஹா. சரிதான்.
இங்கே குலசை மாநகரிலே அம்மாளுடைய அடியார்களாக இருக்கக்கூடிய அத்துணை பேர்களும் காவலர்களாக இருக்கக்கூடிய காவல் துறையினரும் இங்கே வந்திருக்கக்கூடிய ஆன்றோர் சான்றோர் மக்கள் முத்தாரம்மன் ஞானமூர்த்தீஸ்வரருடைய பிள்ளைகள் அனைவரும் அன்னை முத்தாரம்மன் திருவருள் பெற வேண்டும்.
ஆமா. சரி. சரி. ஆமா. சரிதான். சரிதான்.
சிவனை கலந்த சொரிமுத்து ஐயனார் வந்து பிறந்தாரே. ஐயன் வந்து பிறந்த போதே
ஐயன் வந்து பிறந்த போது
ஐயன் படை பிறந்திடுமா,
ஐயன் படை பிறந்திடுமா,
அறம்பையர்கள் குறவை வாழ
அரபையர்கள் குறவை பாடு
பிறந்தாரே ஐயனாரும்.
பிறந்தாரே ஐயனாரோ,
சொரிமுத்து ஐயனாரும்
முத்து ஐயனாரோ
தொல்லுலகில் தான் பிறந்தாள்.
உலகில் தான் பிறந்தார்.
தருமநல்ல சசாய் என்றோம்
தருமநல்ல சாஸ்தா என்றோ
மணிகண்ட ஐயன் என்றோம் சபரிமலையில் அமர்ந்ததினால்
சபரிமலையில் அமர்ந்ததினா
சபரிமலை ஐயன் என்றோம்
சபரிமலை ஐயன் என்றோ
வரமான வரங்கள் வாங்கி
வரமான வரங்கள் வாங்கி.
வாராதையா ஐயனார்.